என் அன்பான நண்பர்களே, அனைவருக்கும் வணக்கம். இன்று நாம் எக்ஸ்டனில் ஒரு கணக்கை எவ்வாறு உருவாக்குவது என்பதை கற்றுக்கொள்வோம். எக்ஸ்டனில் ஒரு கணக்கை எவ்வாறு பதிவு செய்வது மற்றும் எக்ஸ்டனில் பதிவு செய்த பிறகு எவ்வாறு டெபாசிட் செய்வது. இந்த வீடியோவில் இந்த அனைத்து தகவல்களையும் வழங்குகிறேன். எனவே நண்பர்களே, உங்களிடம் ட்ரஸ்ட் வாலெட் இல்லை என்றால் முதலில் ட்ரஸ்ட் வாலெட்டை பதிவிறக்கவும். ஏனெனில் இது ஒரு டபிள்யூ பி மூன்று வாலெட் ஆகும். நீங்கள் அதை டோக்கன் வாலெட், மெட்டாமாஸ்க் அல்லது வேறு எந்த டபிள்யூ பி மூன்று வாலெட்டுடன் பயன்படுத்தலாம். ஆனால் இங்கே ட்ரஸ்ட் வாலெட்டில் ஒரு கணக்கை எவ்வாறு உருவாக்குவது என்பதை கற்றுக்கொள்வோம். எனவே முதலில் ட்ரஸ்ட் வாலெட்டை திறப்போம். நாங்கள் ட்ரஸ்ட் வாலெட்டை திறந்துள்ளோம். நாங்கள் ட்ரஸ்ட் வாலெட்டை திறக்கும் போது குறைந்தபட்சம் இருபத்தைந்து யூஎஸ்டிடி டெபாசிட் செய்யலாம். மேலும் எரிவாயு கட்டணத்திற்காக சில பிஎன்பி ஐயும் டெபாசிட் செய்ய வேண்டும். ஏனெனில் இந்த தளம் பிஎன்பி ஸ்மார்ட் செயினில் கட்டமைக்கப்பட்டுள்ளது. இப்போது பேசலாம். வலது பக்கத்தில் டிஸ்கவர் ஐ காணலாம். எனவே டிஸ்கவருக்கு சென்று உங்களுக்கு பரிந்துரை இணைப்பை அனுப்பிய நபரை கண்டறியவும். முதலில் நீங்கள் என்ன செய்ய வேண்டும்? அவர்களின் பரிந்துரை இணைப்பை நகலெடுக்கவும். நான் ஏற்கனவே பரிந்துரை இணைப்பை நகலெடுத்துவிட்டேன். இப்போது பரிந்துரை இணைப்பை நகலெடுத்த பிறகு அதை டிஸ்கவரில் ஒட்டவும். நீங்கள் அதை இங்கே ஒட்டவும் தேடவும் செய்தவுடன் இது போன்ற ஒரு பலகத்தை காண்பீர்கள். இப்போது இந்த பலகத்தில் நுழைந்தவுடன் எங்கள் விவரங்களை உள்ளிட வேண்டும். உங்கள் பெயரையும் பின்னர் உங்கள் மின்னஞ்சல் முகவரியையும் சரியாக உள்ளிடவும். இதனால் நீங்கள் ஓடிபி ஐ சரியாக பெற முடியும். அதன் பிறகு நீங்கள் உங்கள் மொபைல் எண்ணை உள்ளிடலாம். நாங்கள் இங்கே மொபைல் எண்ணை உள்ளிடுவோம். பின்னர் நீங்கள் ஒரு கடவுச்சொல்லை அமைக்க வேண்டும். நாங்கள் கடவுச்சொல்லை அமைப்போம். அதை நீங்கள் வைத்திருக்க வேண்டும். இப்போது பேசலாம். நாங்கள் இங்கே கடவுச்சொல்லை அமைத்துள்ளோம். கடவுச்சொல்லை அமைத்த பிறகு பதிவு பெறு என்று கூறுவோம். நண்பர்களே, பதிவு செய்வோம். நாங்கள் பதிவு செய்தவுடன் பயனர் பதிவு பதிவு வெற்றிகரமாக என்ற விருப்பத்தை பெறுகிறோம். எங்கள் மின்னஞ்சல் ஐடியில் ஓடிபி வருகிறது. எங்கள் மின்னஞ்சல் ஐடியில் ஏற்கனவே ஓடிபி கிடைத்துவிட்டது. உங்கள் மின்னஞ்சல் ஐடியிலிருந்து ஓடிபியை உள்ளிட்டவுடன் உங்கள் பதிவு முடிந்தது. எனவே நாங்கள் இங்கே ஓடிபியை உள்ளிடுகிறோம். மேலும் ஓடிபியை இங்கே சரிபார்க்கிறோம். எனவே நண்பர்களே, உங்கள் கணக்கு தானாகவே இணைக்கப்பட்டிருப்பதை காணலாம். நீங்கள் பதிவு செய்துவிட்டீர்கள். உங்கள் முழு பேனலும் திறந்து டாஷ்போர்டு மற்றும் உங்கள் ஐடியை காட்டுகிறது. இப்போது நீங்கள் என்ன செய்ய வேண்டும்? இது போன்ற ஒரு பேனலை காண்பீர்கள். பேனலை பார்க்கும்போது உங்கள் மகசூல் இருப்பு, மொத்த திரும்ப பெறுதல் மற்றும் மொத்த முதலீடுகள் அனைத்தும் டாஷ்போர்ட்டில் காட்டப்படும். அதன் பிறகு வலது பக்கத்தில் மூன்று புள்ளிகளை காண்பீர்கள். மேல் வலது பக்கத்தில் உள்ள மூன்று புள்ளிகளை கிளிக் செய்ய வேண்டும். வலது பக்கத்தில் உள்ள மூன்று புள்ளிகளை கிளிக் செய்த பிறகு நீங்கள் திட்டம் விருப்பத்திற்கு செல்வீர்கள். திட்டம் விருப்பத்திற்கு சென்றால் இங்கே காட்டப்படும் உங்கள் வருவாய் திட்டத்தை தேர்ந்தெடுங்கள் என்பதை காண்பீர்கள். நீங்கள் கீழே உருட்டினால் முன்னூற்று ஐம்பது எக்ஸ்ட்ரோ என்பதை காண்பீர்கள். அதாவது நீங்கள் இருபத்தைந்து U S D T உடன் வாங்கலாம். இங்கே எழுநூறு எக்ஸ்ட்ரோ, அதாவது நீங்கள் ஐம்பது U S D T உடன் தொடங்கலாம். இங்கே ஆயிரத்து நானூறு எக்ஸ்ட்ரோ, அதாவது நூறு U S D T என்பதை காண்பீர்கள். உங்களுக்கு விருப்பமான திட்டத்தை இங்கே தேர்ந்தெடுத்து அதை இங்கே வாங்கி பங்கு போடலாம். சரி, இப்போதே இருபத்தைந்து க்கு முன்னூற்று ஐம்பது எக்ஸ்ட்ரோ திட்டத்தை வாங்குவோம். சரி, பங்கு வாங்கு என்பதை கிளிக் செய்வோம். இங்கே உறுதிப்படுத்து என்பதற்கு செல்வோம். உறுதிப்படுத்து என்பதை கிளிக் செய்தவுடன் அனுமதி நம்பிக்கை வாலெட்டிலிருந்து என்ற விருப்பம் தோன்றும். எனவே அனுமதி விருப்பம் இங்கே தோன்றும். அனுமதி என்பதை கிளிக் செய்தால் உங்கள் கடவுச்சொல்லை உள்ளிடுவதற்கான விருப்பத்தை காண்பீர்கள். உங்கள் கடவுச்சொல்லை உள்ளிட்டதும் செயலாக்க சரிபார்ப்பு தோன்றும். மேலும் உங்கள் தொகுப்பு வெற்றிகரமாக வாங்கப்பட்டதை காண்பீர்கள். சரி நண்பர்களே, இது ஒரு அற்புதமான பயன்படுத்த எளிதான தளம். நான் தொடர்கிறேன். உங்கள் தொகுப்பு வாங்கப்பட்டிருப்பதை காண்பீர்கள். மேலும் நீங்கள் டாஷ்போர்ட்டை பார்த்தால் உங்கள் மொத்த முதலீடு இருபத்தைந்து U S D T இங்கே தோன்றும். மிக்க நன்றி நண்பர்களே. இந்த திட்டத்தை நீங்கள் புரிந்து கொள்வீர்கள் என்று நம்புகிறேன். இந்த வைப்புத் தொகையை நீங்கள் புரிந்து கொள்வீர்கள் என்று நம்புகிறேன். இந்த திட்டத்துடன் தொடங்க விரும்பினால் கீழே உள்ள பரிந்துரை இணைப்பை பயன்படுத்தி நீங்கள் சேரலாம். மிக்க நன்றி நண்பர்களே.